இது கர்த்தர் சொல்லக்கூடியது. இது ஆண்டவர் சொன்னது, அது நடக்கும். ஆனால் நான் எப்பவுமே விசுவாசிக்கிறது ஒரு விஷயம்தான், எந்த வாக்கு தத்தமும் தானாய் நடக்காது. ஆண்டவர் சொல்லிடுவார். ஆனா அந்த வாக்கு தத்தத்துக்கான ஒரு கிரியையை கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்ப்பார், கண்டிப்பாக எதிர்பார்ப்பார். இப்போ ஆபிரகாமை பார்த்து சொன்னாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், அப்புறம் உன்னை ஆசீர்வதிப்பேன் எல்லாம் சொன்னும் போது அதுக்கு ஒரு கட்டளை இருந்துச்சு. என்ன கட்டளை இருந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. அப்பொழுது அந்த அந்த அது செஞ்ச பிறகுதான் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். சிநெயார் தேசத்துல ஆசீர்வதிக்கல, காரான்ல ஆசீர்வதிக்கல, நீ கானானுக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எப்பவுமே எல்லாவற்றுக்கு பின்னாடியும் இப்போ ஈசாக்கு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவர் சொல்றாரு, நான் சொல்லுகிற இந்த தேசத்தில் நீ குடியிரு, அப்பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சு அந்த தேசத்தில் உன் சந்ததியும் உன்னையும் உன் சந்ததியும் நான் ஆசீர்வதிப்பேன். அப்ப கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு சொல்லுகிறார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்துக்கு பின்னாடி உங்களுடைய கிரியையும் ஒன்று இருக்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நம்ம வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறோம், கண்டிப்பா நடக்கும், கன்ஃபார்மா நடக்கும், அதுல ஆண்டவர் சொல்லிட்டார், அதை மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் கர்த்தர் மிக முக்கியமாக நம்ம இடத்தில் எதிர்பார்க்கக்கூடியதான ஒரு காரியம். நாம் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும்னா நம்ம கிட்ட சில காரியங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ ஒரு சின்னவன் ஆயிரமாய் மாறுவானாம், சிறியவன் பலத்த ஜாதியாவான் அப்படின்றது. பொதுவாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நம்ம கிட்ட ஏதோ ஒரு பெரிய சோர்ஸ் இருக்கணும், ஒரு பெரிய காரியம் இருக்கணும். அப்பதான் அதை கொண்டு இன்னும் கொஞ்சம் பெருசா செய்ய முடியும். இப்போ ஒரு இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் நீங்க பாருங்க, பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய ஆள் ஆகணும்னா நம்மகிட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நம்மளால எதையுமே செய்ய முடியல. ஆனால் வேதம் சொல்லுது, சின்னவன் ஆயிரமாய் மாறுவான். கிதியோனை பத்தி சொல்லும் பொழுது ஆயிரங்களிலே அவன் சின்னதாக இருந்தாமா, ஆயிரங்களிலே அவன் சின்னதாக இருந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஊர்ல 1000 பேர் கூட கிடையாதாமா. அந்த இடத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. மத்தேயு 2:6 வாசிங்க.
யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே,
யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே,
யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, பிரபுக்களில் நீ சிறியதல்ல, சிறியதல்ல.
யூதாவின் பிரபுக்களில் நீ சரி, யூதாவிலேயே பிரபு இருக்கிறான், லார்ட் இருக்கிறான், பல லார்ட்ஸ், இங்கிலீஷ்ல லார்ட்ஸ்னு இருக்கும். பிரபுக்களில் சிறியதல்ல,
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு,
என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு
உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது.
அப்படின்னா வசனம் சொல்லுது, அந்த பெத்லகேம் ஆயிரங்களில் சிறியது. அது எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, இந்த தீர்க்க தரிசனத்தை மத்தேயு எங்கிருந்து சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மீகா 5:2 வாசி.
எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
அந்த வசனத்துல என்ன அழகா இருக்கு பாருங்க, ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறிதா இருந்தாலும் பர்டிகுலரா இந்த வார்த்தை தான் மத்தேயுல இல்ல, ஆனா இந்த தீர்க்க தரிசனம் தான் மத்தேயு எழுதுறாரு. எழுதும் போது பர்டிகுலரா சொல்ற வார்த்தை என்ன? ஆயிரங்களுக்குள்ளே நீ சிறியதா இருந்தாலும், இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன? நீ சின்னவன் ஆயிரமாய் மாறுவான். ஆயிரங்களுக்குள்ளே சின்னதா இருக்கிற நீ எப்படி மாறப்போகிறாய் என்று சொன்னால், தேசத்தை ஆளுகிற பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படக்கூடியவராக காணப்பட போகிறார். இது கர்த்தர் கொடுக்கிறதான வாக்குத்தத்தம். பெத்லகேம் அது இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். பெத்லகேம் இருக்கு, ஒரு 1000 பேர் கூட கிடையாதுமா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பட்டணம். அதுக்குள்ள இருந்து தேசத்தை ஆளுகிற பிரபு, நிறைய பிரபுக்கள் கூட இருக்கிறாங்களாமா. அங்க வசனம் என்ன சொல்லுது? மத்தேயு 2:6 பிரபுக்களில் நீ சிறியதல்ல. நிறைய பிரபு இருக்கிறாங்கப்பா, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, ஆனாலும் பெரிய பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்பட போகிறார். உங்களிடத்திலிருந்து ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார், அல்லது ஒரு பெரிய காரியத்தை உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிறார். நாம பல நேரத்துல இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? அவங்களா இருக்கும்போது நம்ம செய்யலாமா, அவங்களா இருக்கும்போது நம்ம பண்ணலாமா, அவங்க இருக்கிறாங்களே. ஆண்டவர் சொல்றாரு, யார் வேணாலும் இருக்கட்டும், அவர்களை கொண்டு நான் செய்யறது செய்யாதது என்பது வேற விஷயம். ஆனால் உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. அதை உன்னை கொண்டு தான் கர்த்தர் செய்ய முடியும். அது உங்களை கொண்டு தான் செய்ய முடியும். என்னதான் ஆசாரிப்பு கூடாரம் இருந்தாலும், பெரிய சர்ச்சு, அன்னைக்கு இஸ்ரவேல்லையே பெரிய சர்ச்சு ஆசாரிப்பு கூடாரம் தான். அதுல பிரதான ஆசாரியன் யாரு? ஏலி. அவன் யாரு? வாக்குத்தத்தம் யாருக்கிட்ட? ஆரோனுக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தவன். அப்பேற்பட்ட பெரிய சர்ச்சு, பெரிய பாஸ்டர், என்ன வேணா இருக்கட்டும், சீனியர் எவ்வளவு வேணா இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஒரு சின்ன சாமுவேல் இடத்தில் தான் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. அவனைத்தான் கர்த்தர் நியாயாதிபதியாக ஏற்படுத்துகிறார். அப்ப கர்த்தருடைய எக்ஸ்பெக்டேஷன் எங்க இருக்குது? கீழே மலைக்கு கீழே லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க, 6 லட்சம் புருஷர் இருக்கிறாங்க மலைக்கு கீழே. மனைவி, அவருடைய மனைவிகள், பிள்ளைகள் இருக்கிறாங்க. 12 கோத்திரம் இருக்கு. என்ன வேணா இருந்துட்டு போட்டோம். யூதாவின் கோத்திரம் இருக்கு, 12 கோத்திரம் இஸ்ரவேல் கோத்திரம் இருக்கு. மலைக்கு மேல மோசே நிக்கிறான், கீழே இருக்கு. அத்தனை பேருக்கு நடுவில் ஆரோன் இருக்கிறான், அபியா இருக்கிறான், நாதாப் இருக்கிறான், இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறது, அங்க இருக்கிற யோசுவாவின் மேல் தான் கர்த்தருடையதான திட்டம் இருந்தது. அவன் யாரு? எப்ராஹிம் கோத்திரத்தை சார்ந்தவன். இந்த 12 கோத்திரத்துக்குள்ளே வரமாட்டான். அவன் எக்ஸ்ட்ராவா கொண்டு வந்து சேர்த்து வைக்கப்பட்டவன், கடைசியாய் வந்தவன். எல்லாரும் சொல்லுவாங்க, நீ இப்பதானே வந்த, இப்பதானே ஆரம்பிச்ச, இப்ப என்ன நீ பண்றது, பெருசா பண்றியோ அப்படின்லாம் கேட்பாங்க. ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நான் ஏற்கனவே இருக்கிறவனை தள்ளவில்லை, ஆனால் அவனை பார்க்கிலும் உன்னை உயர்த்துவதற்கு கர்த்தர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். அவங்கெல்லாம் இல்ல, இஷ்டம் இல்ல, கர்த்தருக்கு தேவையில்லைன்னு அர்த்தம் இல்ல. உண்மையில கர்த்தருடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த உங்க மேல இருக்கிற திட்டத்தை பயன்படுத்துவதற்கு நீங்கள் ஆயிரங்களுக்குள்ளே சிறிதா இருந்தாலும் கவலைப்படாது இருங்கள். உங்களை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய காரியத்தை செய்வார்.
அப்ப இந்த சின்ன காரியத்தை வச்சு தான் கர்த்தரால பெரிய விஷயம் செய்ய முடியும். அப்ப மூன்று முக்கியமான காரியங்களை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இந்த சின்னவங்களை வைத்து என்ன ஆண்டவர் மூன்று முக்கியமான காரியத்தை செய்கிறார் அப்படின்னு சொல்லி முதலாவதாக வாசிங்க. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிங்க. 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 2-3 வசனம்.
சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள்.
இஸ்ரவேலிலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்திருந்தார்கள்.
அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள்.
யோசித்து பாருங்க, அந்த நாகமானை குறித்து சொல்லுகிறது. அவன் அந்த 1வது வசனத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா நாகமான் வந்து எப்பேற்பட்டவன் அப்படின்னு இருக்கும். வாசிங்க பார்ப்போம்.
ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும்
ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமாய் இருந்தான்.
எண்ணிக்கை உள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார்.
எப்படி பாருங்க, ராஜா இருக்கிறாரு, ராஜாவை கொண்டு கர்த்தர் கட்டளை இடையிலையா, ஆனால் யாரை கொண்டு கட்டளையிட்டாரா? நாகமானை கொண்டு ரட்சிப்பை கட்டளையிட்டாரா கர்த்தர். அவ்வளவு பெரியதான ஒரு மனுஷன், எண்ணிக்கையில் பெரியவனாய் இருந்தான், மிகப்பெரிய காரியத்தை உரியவனாய் இருந்தான். அந்த தேசத்துல ராஜாவே அவன் போய் கேட்டவனா நான் எழுதி கொடுக்குறேன்ட்டார். அவன் போய் சொல்றான், நான் இஸ்ரவேலுக்கு போறேன் அப்படின்னு உடனே நான் எழுதி தரேன் உனக்கு நிருபம் அப்படின்ட்டார். அந்த அளவுக்கு ஒரு பேர் பெற்ற ஒரு மனுஷன், ஒரு இன்வால்வான ஒரு மனுஷன், இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளதான ஒரு மனுஷன். அப்பேற்பட்டதான ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் யாரை கொண்டு ரட்சிப்பை கட்டளையிடுகிறார் பாருங்க. சிரியா தேசத்திற்கு முழுவதுமாக ரட்சிப்பு கட்டளையிட்ட ஒரு நாகமானுக்கு ரட்சிப்பு யாரால் வருகிறது? அடிமையாய் கொண்டு போகப்பட்ட ஒரு சிறு பெண்ணின் மூலமாக தான் ரட்சிப்பே வருகிறது. அந்த சிறு பெண் அடிமையாய் கொண்டு போகப்பட்டாள். அவள் சொல்றா, ஓ உன்னுடைய குஷ்டரோகம் நீங்கணும்னா இங்கெல்லாம் சரி வராது, நீ புறப்பட்டு என்ன செய்ய, எங்க தேசத்துக்கு போ, எங்க தேவன்ட்ட வா, எங்க தீர்க்கதரிசிகிட்ட வா, எங்க கிட்ட தான் உனக்கு தேவையான ரட்சிப்பு இருக்குது. இந்த சீரியா தேசத்துக்கு தேவையான ரட்சிப்பு வேணா உங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் பல நேரங்களில அடிமைத்தனமாகிய சிறு பெண்ணும் தேவைப்படுகிறாள். அவளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? Professionals and businessmens need. நாகமான் தேவை, ராஜா தேவை, ஆனால் ரட்சிப்பு சிறு பெண் வழியாகத்தான் வரும். அந்த சிறு பெண் யாரு? பெண் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். பைபிள்ல ஒரு சபைக்கான ஒரு சின்ன அடையாளமாக இருக்கிறது. சபை என்பது ஸ்திரீயை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. ஒரு சின்ன சபை, ஒரு சின்ன ஊழியம், ஒரு சின்ன ஊழியக்காரர், ஒரு சின்ன விசுவாசி. நாம யார் வேணா இருக்கலாம். அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கலாம், மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதவங்களா இருக்கலாம், ஏன் உன்னை கொண்டாரு கத்தர் கொண்டாந்தாரு தெரியாம இருக்கலாம். What ever it is, நீங்க எந்த இடத்துல இருந்து வரீங்கன்னு கூட இருக்கலாம். ஆனா நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, நீ எதால தள்ளப்பட்டிருந்தாலும் சரி, உன்னை எப்படி அவங்க ஒதுக்கி வச்சிருந்தாலும் சரி, நீ சிறு பெண்ணாக அல்லது நீ அடிமைத்தனத்துக்குள்ளாக அல்லது சங்கிலி போட்டு இழுத்து கொண்டு வரப்பட்ட சூழ்நிலை, உன்னை என்னதான் வேதனைப்படுத்தினாலும் சரி, உன்னை ஒதுக்கி வச்சாலும் சரி, உங்க வீட்டிலேயே உன்னை ஒதுக்கின கடைசி மனுஷனாக நீ வந்து வனாந்தரத்துல ஆடு மேய்க்கிறவனை கூட இருந்துட்டு போ. ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை கொண்டுதான் பெரிய ராஜாக்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிட கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். இதுதான் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய போகிற பெரிய காரியம். எப்படி சிறியவன் பலத்த ஜாதியவன், சின்னவன் எப்படி ஆயிரமா மாறுவான்? ஒரு பெண் ஒரு நாகமானையை திருப்பிட்டா பாருங்க. அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றது. அப்போ உங்களுக்கு அந்த விஷன் வரணும், அது வரணும் முதல்ல. யோசிச்சு பாருங்க, அந்த சிறு பெண் என்ன நினைச்சிருக்கலாம்? ஒண்ணு, நாகமான் யாரு, நம்மளை அடிமையா கொண்டாந்தவன், சாவட்டும் அவன் நினைக்கலாம் தானே. நான் உங்களுக்கு சொல்றேன், நமக்கு இந்த பாகுபாடு எதுவுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்தி இருக்கிறார். எல்லோருக்கும் சுவிசேஷம் தேவைப்படுகிறது. அத்தனை பேருக்கும் உங்களை கொண்டு ரட்சிப்பை கட்டளையிட கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்ப ஆண்டவர் உங்களைத்தான் தேடுகிறார். அந்த சிறு பெண் யார்? அந்த காஸ்பல் சொல்லக்கூடிய தைரியமாக போய் சொல்லணும். நியாயமா என்ன செய்யணும்? நம்மளே அடிமை, நமக்கு எதுக்குங்க பேசிக்கிட்டு? நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, அவங்க இருக்க ஸ்டேட்டஸை வச்சுக்கிட்டு நம்ம எதுக்குங்க, நம்ம போய் என்னங்க பண்ண போறோம்? நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? பெரிய பெரிய தானே, குறையா சொல்லல, பெரிய பெரிய ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறவர் சுவிசேஷத்தை சொல்றதை விட நீங்க ரோட்ல போய் பாருங்க, அந்த வேலையில ப்ரொஃபஷனலா கம்மியா இருக்கு, நீங்க உங்க பார்வைக்கு கம்மியா இருக்கக்கூடியதான, அல்லது பழம் விற்கிறவர், அல்லது கீரை விற்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவர், அவர் சொல்ற சுவிசேஷம் தான் பெரிய சுவிசேஷமா இருக்கும். அப்ப கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். அதைத்தான் கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாம அந்த இடத்துல இருக்கிறோமா? நாம அப்படி ஒரு காஸ்பல் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோமா? ஆசை இருக்குது, ஆசை இருக்கு. சின்னவன் பலத்த ஜாதி ஆவான், சின்னவன் ஆயிரம் ஆவான். ஆகணும்னா சும்மா ஆக முடியாது. You must work. ஆண்டவர் உங்ககிட்ட சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். நான் அடிமையா இருக்கிறேன், சிலர் அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், எனக்கு என்னங்க தெரியும், எனக்கு என்ன பண்ண முடியும், எனக்கு ஒண்ணுமே வராது, எனக்கு என்ன இருக்கு, நான் என்ன பண்ணுவேன், எங்கிட்ட என்ன இருக்குது? உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, நீங்க இருக்கீங்கல்ல போதும் கர்த்தருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்குன்றது ரெண்டாவது. ஆண்டவர் யாரையும் எம்டியா படைக்கவே இல்லை, எல்லாருக்கும் ஏதோ ஒன்றை கர்த்தர் கொடுத்து தான் வச்சிருக்கிறார். அது எது வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அப்படி கொடுத்து வச்சதை கர்த்தர் பயன்படுத்துவார். கர்த்தருக்கு தேவை இப்ப நீங்க தான். அந்த சிறு பெண்ணு தான் இப்ப கர்த்தருக்கு வேணும். இந்த காஸ்பல் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ ஏன்னு சொன்னீங்கன்னா, வருகை வரப்போது நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். 800 கோடி மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க, 8 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இந்த 8 கோடி மக்களுக்கும் கொண்டு போக வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு. நமக்கு இருக்கிறதுல என்ன தெரியுமா? Okay, we are satisfied. இப்ப நம்ம என்ன நினைச்சிருக்கலாம், அந்த சிறு பெண் என்ன நினைச்சிருக்கலாம், நமக்கு நாகமான வீட்டுல நல்லா சாப்பாடு போடுறாங்க, நாச்சியார் பாத்துக்கிறாங்க, நல்லபடியா இருக்கிறோம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம எதுக்குங்க அதெல்லாம் பேசிக்கிட்டு. இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படியே உட்காந்துருக்கு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நமக்கு சொத்து சேர்த்துட்டோம், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கிறாங்க. கூட இருக்கிறவன் எக்கேடு கெட்டா நமக்கு என்ன, அவன் குஷ்டரோகத்துல இருந்தா செத்தா நமக்கு என்ன? அப்படி ஒரு குரூப் இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, பெரியவன் எல்லாம் பேச மாட்டான், பணக்காரன்லாம் பணத்தை தேடி ஓட தொடங்கிட்டான். படிச்சவெல்லாம் அடுத்த படிப்பு மேற்கொண்டு படிக்கிறதுக்கு ஓடுறான். வேலை செய்யறவன் ப்ரொமோஷனுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறான். இப்ப கர்த்தருக்காக ஓடப்படுகிறவன் யார்? கர்த்தருக்காக விட்டு விட்டு வருகிறவன் யார்? இங்க வர்றவங்கல்ல மேக்சிமம் கர்த்தர்கிட்ட இருந்து வாங்க தான் வரீங்க. கர்த்தர்கிட்ட வாங்க வரவங்க தான் இங்க ஜாஸ்தி. எனக்கு ஆண்டவர் அதை தரணும், ஆண்டவர் இதை தரணும். ஆண்டவர் என்ன தான் தரல, அவரையே தந்துட்டார். இதை விட வேற என்ன தராம இருக்கிறார்? அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இன்னும் குறைவான ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் ஆண்டவர் அதை தரல, இன்னும் எனக்கு ஒரு அது இல்லை, இன்னும் இதை கொடுத்துட்டா சந்தோஷமாயிரும். சில ஆட்களுக்கெல்லாம் பிறந்து நினைவு தெரிஞ்சதுல இருந்து சாவர வரைக்கும் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கான். ஏதாவது ஒண்ணு அவன் திருப்தியே அடைய மாட்டேங்கிறான். நல்ல ஒரு நினைவு தெரிஞ்சு ஆரம்பிச்ச பிறகு நல்லா பாஸ் பண்ணணும் ஆண்டவரே, நல்ல மார்க் எடுக்கணும் ஆண்டவரே. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த உடனே என் பிள்ளைக்கு நல்ல மார்க் வரணும் ஆண்டவரே. அப்புறம் அடுத்து என் பிள்ளைக்கு எப்படியாவது ஒரு நல்ல பையன் கிடைக்கணும், நல்ல பொண்ணு கிடைக்கணும் ஆண்டவரே. அடுத்து பிள்ளைக்கு ஒரு நல்ல கல்யாணம் நடக்கணும் ஆண்டவரே. அடுத்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் தான் நடந்துருச்சு, அவ மட்டும்தான் சொந்த வீடு இல்லாம இருக்கா, அவளுக்கு எப்படியாவது ஒரு சொந்த வீடு இருந்தா அதோட பார்த்தா போதும். கடைசி வரைக்கும் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறது. சபைக்கு வரும்போது அப்படித்தான். எப்ப பாருங்க, ஆல்வேஸ் லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ். எங்க பாட்டி சொல்லுவாங்க, சிலர்லாம் ஆண்டவர்கிட்ட வரனா லிஸ்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ்ம்பாங்க. லிஸ்டோட வர ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு அது இல்லை இது இல்லை. கொடுத்தத சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நான் என்னத்தை செலுத்துவேன். ஆண்டவருக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? ஒரு துரும்பு எடுத்து போட்டீங்களா? அப்படி கர்த்தர் உங்ககிட்ட கேட்கிறார், நீ என்ன செய்தாய்? இந்த காஸ்பல்ல மிஷினரிகள் இயக்கங்கள் வந்த பிறகு ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, போ அல்லது அனுப்பு, போ அல்லது அனுப்பு அப்படின்னு சொன்னாங்க. பைபிள்ல போ அல்லது அனுப்பே இல்லை, போதா இருக்கு. ஆண்டவர் பைபிள்ல சொன்னது போதான், அனுப்புனே சொல்லல. ஆனா ஒரு காலகட்டத்தில் சூழ்நிலை நிமித்தமா நம்ம தான் அதை என்ன பண்ணிக்கிட்டோம், எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டோம். போ அல்லது அனுப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப இந்த அல்லது எப்படி ஆயிடுச்சுன்னா, போறதே கிடையாது, அனுப்புறது மட்டும்தான். யாருமே போறதில்ல. அந்த அனுப்புறதுல திருப்தி அவனுக்கு. ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு என்ன செய்தீர்கள்? ஒரு ஸ்டெப் நடந்தீங்களா? ஒரு ட்ராக்ஸ் கொடுத்தீங்களா? அல்லது யாருக்காவது சுவிசேஷம் சொன்னீங்களா? ஆனா முதல்ல இனிஷியேட் எடுக்கணுமே. சபை அந்த இனிஷியேட்ல இல்ல, குடும்பம் அந்த இனிஷியேட்ல இல்லையே இன்னைக்கு. ஆனால் ஆண்டவர்கிட்ட வாங்குறதுல மட்டும் நமக்கு என்ன இருக்கிறது? ஒரு பெரிய காரியம் இருக்கிறது. அதான் ஆண்டவர் கேட்கிறாரு, உன்னை பலத்த ஜாதியை நான் மாற்ற விரும்புகிறேன், உன்னை ஆயிரம் ஆக்க விரும்புகிறேன், பட் நீ எனக்கு என்ன செய்த ஃபர்ஸ்ட்? அதுதான் நீங்க இம்பார்ட்டன்ட். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கணும். ஆனா சுதந்திரிப்பதற்கு முதலாவது உங்களிடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். அது என்ன? முதலாவது அந்த சின்ன பெண் என்ன நடந்தாலும் சரி சொல்லித்தான் பார்ப்போமே, என் வார்த்தை எடுபடுமா எடுபடாத? ஒரு அடிமை பெண் சொல்றத அவங்க கேட்பாங்களா? பின்னாடி நாகமானே போய் என்ன சொல்றார் தெரியுமா? எலிசா போய் தண்ணியில முக்கி எழுந்துரு அப்படின்னு உடனே, ஏன் எங்க ஊர்ல தண்ணி இல்லையான்னு கேட்கிறாரு.
அதே நாகமான் என்ன பண்ணிருக்கணும்? அந்த சிறு பெண்ணை பார்த்து என்ன சொல்லிருக்கணும்? ஏன் எங்க ஊர்ல கடவுள் இல்லையா, நாங்க எங்க கடவுள்கிட்ட போலியான்னு கேட்டிருக்கணும். ஆனால் அந்த சின்ன பெண் சொன்ன வார்த்தையை பர்ஃபெக்டாக கர்த்தர் அந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணார். நாகமானை கேட்க வைத்தார். அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாகமான் என்னங்க, நாகமான் சுகமானார், இதுல என்னங்க இருக்குது? இந்த நாகமானைத்தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மென்ஷன் பண்ணுவார். யோசிச்சு பாருங்க, எத்தனை குஷ்டரோகி இருந்தாலும் ஒரு குஷ்டரோகியை கர்த்தர் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணார்னா அது நாகமானை மட்டும்தான். அப்படின்னா எவ்வளவு பெரியதான ஒரு காரியத்தை அந்த பெண் செஞ்சிருக்கிறான்னு பாருங்க. அதைத்தான் கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். தயவு செய்து உங்களால முடிஞ்ச ஊழியத்தை செய்யுங்க. ஆனா ஊழியம் செய்யுங்க கண்டிப்பா. சும்மா மட்டும் இருக்காதீங்க. இப்ப இருக்க வேண்டிய காலம் இது அல்ல. இப்பவே எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுமா? 25 வயசு பையன் சொல்றான், ஒரு 40க்குள்ள செட்டில் ஆயிட்டா போதும். என்ன செட்டில் ஆவ? என்ன செட்டில் ஆவிய? ஒரு வீடு கீடு வாங்கிட்டு அப்படியே செட்டில் ஆயிட்டா என்ன? இதுல செட்டில் ஆகுறது என்ன இருக்குது? கடைசி நிமிஷம் நடக்கிற வரைக்கும் கர்த்தருக்காக நடந்துகிட்டே இருக்கணும். ஏதாவது ஒண்ணு ஆண்டவருக்கு செஞ்சிட்டே இருக்கணும். நீங்கள் விதைக்கிற ஒரு